எல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அனைவரும் அமருங்கள்.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய தலைவர்,
அரங்கமா வள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு கணேசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
மிகச்சிறந்த
ஐயா அவர்களுக்கு நன்றி.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய தலைவர், தமிழ் மொழியினுடைய காவலர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுடைய 90வது அகவை நாளில் கலந்து கொள்வது குறித்து நான் மட்டில்லாத மகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த மகிழ்ச்சியிலேயே பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, கம்பன் கவிநயமும் அறநெறியும் என்ற அந்த நூலை சீர்வளர் சீர் அடிகளார் அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொண்டமைதான். ஐயா அவர்கள் மிகச்சிறந்த நூலை தந்திருக்கிறார்கள். கம்பனை புத்தகங்களை படிப்பது என்றாலே ஒரு சக்கரை பொங்கல் சாப்பிடுவது மாதிரி தான் எனக்கு. அதிலும் கம்பனுடைய கவிநயமும் அறநெறியும் என்ற நூலை நான் முந்திரி பருப்பும் அந்த நெய்யும் திராட்சையும் கலந்த சக்கரை பொங்கலை சாப்பிடுவது போல நான் அன்று இரவே அந்த நூல் எனக்கு கிடைக்கப்பெற்ற அன்றே நான் படித்து மகிழ்ந்தேன். பயிலுறும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்ததம் மறவா தந்தை குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை அயலவராகும் வண்ணம் தமிழ் என் அறிவினில் உரைதல் கண்டீர் என்ற பாரதிதாசனுடைய வழியில் வந்த புகழ்மிக்க பெருமையாளர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள். அவருக்கும் எனக்குமான தொடர்பு தியாகம் விளைந்த செம்புலம் என்கிற நூலின் வாயிலாக மலர்ந்தது. அந்த தியாகம் விளைந்த செம்புலம் நீரை, அந்த செம்புலம் அந்த நூலை தமிழ் சமூகம் கொண்டாடி மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அந்த நூலினுடைய சிறப்பை, அதனுடைய மெய்ப்பை நான் பார்த்து கொண்டிருக்கிற போதே ஐயாவுடன் பேசி பேசி நான் மகிழ்ந்திருக்கிறேன். கண்ணதாசன் பாரதிதாசனை பத்தி ஒரு பாடல் பாடினார். ஏழெழுத்து கவி எழுத எண்ணும் போதில் என் எதிரில் நின்னுருவம் ஏறு போன்று பாடு தமிழ் என்றுரைக்க கேட்பேன், அந்த பக்தியிலே பன்னூறு கவிதையாப்பேன். கூடலிறை பாண்டியன் போல் நிமிர்ந்து நிற்கும் குலத்தலைவா, கூடலிறை பாண்டியன் போல் நிமிர்ந்து நிற்கும் குலத்தலைவா, நாடனையும் புகழ் வணங்கும் நான் மலர்ந்தேன், யாவும் உனை பெற்றதனால் யாவும் உனை கற்றதனால் பெற்ற பயன்னு கண்ணதாசன் பாடினார். தமிழ் பெருமக்கள் இந்த பாடலை முழுமையா உள்வாங்கினீங்களான்னு எனக்கு தெரியல. மிகச்சிறந்த பாடல். ஏழெடுத்து கவி எழுத எண்ணும் போதில் என் எதிரே நின்னுருவம் ஏறு போன்று பாடு தமிழ் என்றுரைக்க கேட்பேன், அந்த பக்தியிலே பன்னூறு கவிதையாப்பேன். கூடலிறை பாண்டியன் போல் நிமிர்ந்து நிற்கும் குலத்தலைவா, நாடனையும் புகழும் வகை நான் வளர்ந்தேன், யாவுமுனை கற்றதனால் பெற்ற பயன்னு கண்ணதாசன் பாரதிதாசன் பாடினார். அந்த பாடல்ல கூடலிறை பாண்டியன் போல்னு சொன்னார் பாருங்க, அது மாதிரி கூடலிறை கொங்கரசர் போல் நிமிர்ந்து நிற்கும் குலத்தலைவா என்பதாக நான் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களை பார்க்கிறேன். கூடலிறை கொங்கரசர் போல் நிமிர்ந்து நிற்கும் குலத்தலைவா என்று உங்களை நான் வாழ்த்தி மகிழ்கிறேன், போற்றுகிறேன், வணங்குகிறேன். அந்த செம்புலம், தியாகம் விளைந்த செம்புலம்ங்கிற அந்த நூலை தமிழ் சமூகம் கொண்டாடி மகிழ்ந்திருக்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு அருமையான கவிதைகள். ஒவ்வொரு கவிதையும் நான் அதை படிக்க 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 இரவெல்லாம் அவரோடு பேசியிருக்கிறேன். பாரதிதாசனுடைய பாடலை அவர் போல் இந்த கொங்கு நாட்டில் சொல்வதற்கு ஆளே கிடையாது என்று நான் ஓங்கி ஒலிப்பேன். அவ்வளவு சிறப்பான கவிதை. அந்த கவிதையை நீங்க கொங்கு மக்கள் எல்லாரும் படித்து பார்க்க வேண்டும். இங்க ஐயா அவர்கள், மௌனசாமி ஐயா அவர்கள் அந்த நூலை பற்றி குறிப்பிட்டார்கள். 2 வயதிலேயே அவர் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இந்த நூலை எழுதியிருக்கிறார் என்று நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட நூல். அப்புறம் அவரே மிகச்சிறந்த ஒரு நெறியாளர், செம்மையாளர், செம்மொழியாளர். அவரோடு திரு குழந்தைசாமி ஐயா அவர்களும் இணைந்து ஒரு நூலை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் அந்த நூல் எப்படி இருக்கும்? மிகச்சிறந்த பாடல்களை அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். இந்த கம்பன் கவிநயமும் அறநெறியும் அப்படிங்கிற அந்த நூலை கம்பனை படிப்பதற்கான ஒரு நுழைவாயில் என்றே நான் சொல்லுவேன். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருமே அந்த நூலை பெற்று படித்து கம்பனுக்குள் புக வேண்டும். ஏன்னா கம்பன் சாதாரணமான மனிதன் அல்ல. தமிழ்ல உள்ள மெய்யியல், வீரம், ஈரம், காதல், கலைகள், பண்பாடு, விழுமியம், பெருமிதம் எல்லாம் கூடி கலந்த ஒரு பண்பாட்டு கடல் கம்பன். கம்பனை படிப்பதற்கான நுழைவாயில் என்று இந்த புத்தகத்தை சொல்லுவேன். நான் குழந்தைசாமி ஐயா அவர்கள் என்னை அழைத்த போது எவ்வளவு நேரம் பேசணும் ஐயான்னு கேட்டேன். 10 நிமிடம்னு சொன்னாங்க. 10 நிமிடத்துக்குள் எப்படி பேசுவதென்று எனக்கு தெரியவில்லை. கூட ஒரு 5 நிமிடம் எடுத்துக்கொள்கிறேன்.
இந்த அவங்க அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பாடல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்கள், மிகச்சிறந்த பாடல்கள். இந்த தண்டலை மயில்களாட பாடலை எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதுல ஒரு பாடல் இருக்கு, சேலுண்ட ஒன்கனாரில் திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட நளினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, காலுண்ட சேற்று மேவி கன்றுள்ளி கனைப்பச் சோர்ந்த பாலுண்டு துயில பச்சை தேரை தாராட்டும் பண்ணை. எப்படி பாட்டுங்க அந்த பாட்டு! இதை விரித்து விரித்து என்னால் சொல்ல முடியும், ஆனால் நேரம் இல்லை. இந்த பாட்டை பாருங்க. சேலுண்ட ஒன்கனாரில் திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட காலுண்ட சேற்றுமேவி கன்றுள்ளி கனைப்பச் சோர்ந்த பாலுண்டு துயில பச்சை தேரை தாராட்டும் பண்ணை. மிகச்சிறந்த பாடல். அதுபோல இயற்கை சார்ந்த பாடல்களை முல்லையை குறிஞ்சியாக்கி மருதத்தை முல்லையாக்கி புள்ளிய நெய்தல் தன்னை பொறு அரு மருதமாக்கி அப்படிங்கிற பாடலை எல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார். நான் விரைவாக பேச வேண்டும் என்றால் அந்த இறைவனுடைய இயல்புகள் என்ற ஒரு கட்டுரை, 18வது கட்டுரை. இந்த இறைவனுடைய இயல்புகள் என்கிற போதுதான் கம்பன் உச்சத்துக்கு போவார். உலகத்தில் உள்ள எல்லா சமயத்தவரும் படிக்க வேண்டிய பாடல்கள் என்று கம்பனுடைய பாடலை சொல்லுகிறார். இதுல அவங்க அருமையான பாடல்களை சொல்லியிருக்கிறார்கள். காண்பார்க்கும் காணப்படுவோருக்கும் கண்ணாகி பூண்பாய் போல் நிற்றியால் யாதொன்றும் பூணாதாய், மாண்பால் உலகை வயிற்றொழுத்தி வாழ்வதியால் ஆண்பாலோ பெண்பாலோ அப்பாலோ எப்பாலோ. இந்த பாடலை நீங்க தேர்ந்தெடுத்து அதில் பதிவிட்டதற்கு உங்களை வணங்கி போற்றுகிறேன். இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா இறைவனுடைய ஒரு பேருமே வந்திருக்கார். இஸ்லாமியரும் படிக்கலாம், கிறிஸ்தவர்களும் படிக்கலாம். யுத்த காண்டத்துல ஒரு பாடல், இறைவணக்க பாடல் உண்டு. ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பல என்றுரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆமே எண்ணின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்றுரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கென்னோ பிழைப்பம்மான்னு யுத்த காண்டத்துல ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலுக்கு இணையான பாடல் இந்த பாடல். என்ன பாட்டுங்க? காண்பார்க்கும் காணப்படுவோருக்கும் கண்ணாகி பூண்பாய் போல் நிற்றியால் யாதொன்றும் பூணாதாய். இறைவனை இதுக்கு மேல சொல்ல முடியுமா? இறைவனை இதுக்கு மேல கொண்டாட முடியுமா? இறைவனை இதற்கு மேல் மக்களுக்கு அப்படியே சித்திரமாக காட்ட முடியுமா? கம்பன் காட்டியிருக்கிறான். மாண்பாலோ வயிற்றொழித்து வாங்குதியால் ஆண்பாலோ பெண்பாலோ அப்பாலோ எப்பாலோ. இதற்கு மேல என்ன சொல்ல முடியும்? ஆண்பாலோ பெண்பாலோ அப்பாலோ எப்பாலோ. இதையெல்லாம் காட்டிலும் ஒரு பாடலை, இந்த காலத்திற்கு தேவையான பாடலை இந்த நூலில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
அந்த பாடலுக்காகவே உங்களை தலைவணங்கணும். அந்த பாடலை சொல்ல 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 முகம் ஒளி பெறும், நம்முடைய உடல் புத்துயிர்ப்பு பெறும். என்ன பாட்டு அந்த பாட்டு? யாதோ யா யா பகை கொள்ளலன் என்றபின் போர் ஒடுங்கும், யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. என்ன பாட்டு? யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போரொடுங்கும் புகழ் ஒடுங்காது, தன் தாரொடுங்கல் செல்லாது, அது தந்தபின் வேரோடும் கெடல் வேண்டல் உண்டாகும். இந்த பாட்டுக்கு இணையான ஒரு பாடலை கம்பன் பாடல்ல சொல்லவே முடியாது. கம்பனுடைய பாடல்லையே ஒரு உச்சமான உயர்ந்த பாடல் என்று சொன்னால் இந்த பாடல் என்றே நான் சொல்லுவேன். யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது. இந்த பாடலை படித்த பின்னால யாரோடுமே நம்ம பகைமை பாராட்டக்கூடாது, எல்லோரிடமும் அன்பு பாராட்ட வேண்டும். அப்படி பகை கொள்ளாது அன்பு பாராட்டினோம் என்றால் நமது புகழ் வளரும், புகழ் வளரும் என்று கம்பன் சொல்லுகிறார். அருமையான பாடல். இந்த பாடலை எல்லாம் மக்கள் பற்றி கொள்ள வேண்டும். இதுபோல ஒரு பாடலை எந்த இலக்கியத்திலும் பார்க்க முடியாது. யாரோடும் பகை கொள்ளலன் என்றபின் போரோடுங்கும் புகழ் ஒடுங்காது, அது தந்தபின் வேரோடும் கெடல் வேண்டல் உண்டாமோ. அதாவது எல்லாரிடமும் பகைமை பாராட்டாமல் அன்பு பாராட்டினோம் என்றால் நமது குடும்பம் தழைத்து ஓங்கும் என்று சொல்கிறார். வேரோடும் கெடல் வேண்டல் உண்டாமோ, தழைத்து ஓங்கும் நமது குடும்பம் அப்படிங்கிறார். இந்த பாடலை அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். மேவாதவர் இல்லை மேவினரும் இல்லைன்னு ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். மேவாதவர் இல்லை மேவினரும் இல்லை, வெளியோடு இருள் இல்லை, மேல் கீழ் இல்லை, மூவாதவர் இல்லை, மூத்தமையும் இல்லை, முன் இடையோடு கடை இல்லை, முன்னோடு பின் இல்லை. இறைவனை இப்படி கொண்டாடவே முடியாது. எல்லா சமயத்தவரும் படிக்க வேண்டிய பாடல் என்று சொல்கிறேன். எனக்கு ஒரு ஏக்கம் உண்டு, இளைய சமூகம் தமிழை படிக்காது போகிறார்களே என்கிற ஒரு ஏக்கமும் ஒரு துன்பச் சூழலும் எனக்கு உண்டு. நான் எல்லா இடத்துக்கும் சொல்லுவேன், நீங்க எல்லா மொழிகளும் படியுங்கள், ஆங்கிலம் படியுங்கள், இத்தாலி படியுங்கள், ஜெர்மனி படியுங்கள், ஹிந்தி படியுங்கள், எல்லா மொழியும் படியுங்கள், தமிழுக்கு ஒரு 10 நிமிடமாவது படியுங்கள் என்று நான் எப்போதுமே சொல்லுவேன். தமிழுக்கு பன்மொழி புலமை வாய்ந்த அறிஞர்கள் தேவை. அப்படி கிடைத்தவர் தான் நமது குழந்தைசாமி ஐயா. நான் எப்போதுமே மகிழ்ச்சியோடு சொல்லுவேன், பன்மொழி புலமை வாய்ந்தவர்கள் தமிழுக்கு தேவை என்று சொல்லுவேன். அவருடைய மேழி பிடிக்கும் கையையே நான் தான் விரிவுரை நிகழ்த்தினேன். அதுபோல ஒரு ஊக்கமிக்க நாவலை அவரால் தான் எழுத முடியும். ஏன்னா தலைப்பிட்டிருக்கிறார் பாருங்க, மேழி பிடிக்கும் கை.
அவர்களுடைய விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி தருகிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். இந்த விஜயா பதிப்பகத்தின் சார்பாக 49வது புத்தக கண்காட்சியில் 15 நாள் சென்னையில் இருந்து நேற்றுக்கு முன்தினம் தான் வந்தேன். அந்த கண்காட்சிக்கு மக்களுடைய வருகை அதிகமாக இருந்தது. ஆனால் தமிழ் இலக்கியங்களை வாங்குவார் இல்லை. தமிழ் இலக்கியங்களை பாட சம்பந்தமாக, தேர்வு சம்பந்தமாக வாங்குறவர்கள் தான் இருந்தாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் கவிதைகளை படிக்க வேண்டும் என்கிற ஆர்வலர்கள் இல்லை. அதிலும் இளைஞர்கள் இல்லவே இல்லை. துன்பச் சூழ்நிலையில் இருந்தேன். அந்த 14வது நாள் கடைசி நாளன்று இரவு ஒரு 7 மணி இருக்கும், ஒரு பெண் வந்தாள். 20 வயது இருக்கும் அந்த பெண்ணுக்கு. வந்து சேக்குவாரா நூல் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இருக்குமா அப்படின்னு ஒரு நூலை, வாழ்க்கை வரலாற்று நூலை வந்து எடுத்து கொடுத்தோம். அந்த பொண்ணு சொன்ன, சேக்குவாருடைய கவிதை நூல் வேணுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன கவிதை எழுதியிருக்காருமா, உனக்கு என்ன கவிதை பிடிக்கும்னு சொன்னேன். அப்ப அந்த பொண்ணு ஒரு கவிதை சொன்னாங்க. ஒரு பெண் ஆணின் பக்கத்தில் சிரித்து மகிழ்ந்து சுதந்திரமாக உணர்ந்தால் அந்த ஆண் தான் உலகத்திலேயே சிறந்த ஆண்மகன் அப்படின்னு ஒரு கவிதையை சொன்னார். மலையாளம் கலந்த தமிழ்ல அந்த பொண்ணு பேசினா. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு சொன்னா, I want to become a writer அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சிமா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சொன்ன, I want to become a Tamil ரைட்டர்னு சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான். I want to become a Tamil writer. ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சி ஆனோன்னு சொன்னேன், ஏம்மா நீ வந்து தமிழ் ரைட்டர் ஆகணும்னு விரும்புற அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த பொண்ணு, மலையாள பொண்ணு சொன்னா, எங்க தாய்மொழிக்கு தாய்மொழி அல்லவா தமிழ், எனது தாய்மொழிக்கு தாய்மொழி அல்லவா தமிழ், உலகின் மூத்த மொழி அல்லவா தமிழ், அதனால நான் தமிழை படிக்க விரும்புகிறேன்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், தமிழ் நல்லா பேசுறம்மா, நிகழ்காலம் எதிர்காலம் கடந்த காலம் எல்லாமே உனக்கு தெரியுது, நீ விரைவில் தமிழ் கற்றுக்கொண்டு தமிழ் எழுத்தாளராக மலர்வாய்ன்னு சொன்னா அவ கை குலுக்கினாள். அப்படி தமிழ் சமூகம் தமிழ் இலக்கியங்களை படிக்க வேண்டும், நமது குழந்தைகளை எல்லாம் தமிழ் படிக்க வைக்க வேண்டும். முக்கியமாக மேலி பிடிக்கும் கையையும் தியாகம் விளைந்த செம்புலத்தையும் இந்த கம்பனுடைய கவிநயத்தையும் அறநெறியையும் நீங்களும் படிக்க வேண்டும், உங்கள் வீட்டாரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று கூறி ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவில் ஐயா 10 நூல்களை எழுத வேண்டும். அந்த 10 நூல்களையும் தமிழ் சமூகம் வெளியீட்டு விழா அன்றே வாங்கி செல்ல வேண்டும். வெளியீட்டு விழா அன்றே அந்த 10 நூல்களும் விற்று தீர வேண்டும் என்று நான் இயற்கை பேரருளை வணங்கி வேண்டி வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூலின் நெஞ்சத்தை நம் முன் திறந்து.